வணக்கம். தாம்பரம் மாநகர காவல் பெரும்பாக்கம் இளைஞர்களின் நேர்மைக்கு பாராட்டு தெரிவித்து சான்றுகள் வழங்கி கௌரவித்த தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர். கடந்த ஆகஸ்ட் 12 2025 அன்று மாலை 17:30 மணி அளவில் பெரும்பாக்கம் எழில் நகர் பிளாக் 86ஆம் எண் 40ல் வசிக்கும் திரு சதீஷ்குமார் வயது 35 தந்தையார் பெயர் ரகுநாத் என்பவர் பொன்மார் பகுதியில் உள்ள மீன்கடையில் வேலை பார்த்து வருகிறார். மற்றும் அதே பகுதியில் எண் 42ல் வசிக்கும் திரு கிஷோர் வயது 23 தந்தையின் பெயர் பழனியப்பன் பெரும்பாக்கத்தில் ராபிடோ ஓட்டி வருகிறார். இவர்கள் இருவரும் செம்மஞ்சேரியில் உள்ள சவுத் இந்தியன் வங்கி ஏடிஎம்க்கு பணம் எடுக்கச் சென்றுள்ளார்கள். அப்பொழுது அந்த ஏடிஎம் மிஷினில் 10,000 இருந்துள்ளது. இதை பார்த்த இளைஞர்கள் மேற்படி பணத்தை உரிய நபரிடம் ஒப்படைக்க பெரும்பாக்கம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார்கள். காவல்துறையினர் பணத்தை ஆகஸ்ட் 14 2025 அன்று சவுத் இந்தியன் வங்கியில் டெபாசிட் செய்து அதன் பெயரில் வங்கி அதிகாரிகள் விசாரணை செய்து பணம் உரிய நபரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த இளைஞர்களின் நேர்மையை பண்பை பாராட்டி தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் திரு சதீஷ்குமார் மற்றும் திரு கிஷோர் ஆகியோரின் பெருமை மிக்க செயலுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து அவர்களுக்கு பணம் வெகுமதியோடு பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவித்தார்கள். அவர்களின் இந்த நேர்மையான செயல் சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்தது. மக்களின் நம்பிக்கையை மேலும் இது வலுப்படுத்தும்.
Thank you so much.